வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மானம் அதிகாரத்துடைய கடைசி குறளுக்கு வரோம். இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு அப்படின்னு சொல்றார். இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுதேத்தும் உலகு. தன்னை தவறி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது அதை தவறி ஒரு மிகப்பெரிய மானம் தரக்கூடிய மானத்தை வாங்கக்கூடிய ஒரு செயல் நடந்து விடுகிறது. அப்படி ஒரு இழி செயல் நடந்து விட்டால் இழிவரின் வாழாத மானம் உடையார், அதை பொறுத்து கொண்டு வாழாத மானம் உடையவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய புகழை தொழுதேத்தும் உலகு அப்படின்னு சொல்றார். அவர்களை போற்றி பாடும் இந்த உலகு அப்படின்னு சொல்றார். இந்த குறளை யோசிக்கும் பொழுது முதல்ல ஞாபகம் வரக்கூடியது பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் மன்மதை காக்கும் தென்புல காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என்று தனக்குத்தானே சபித்துக் கொள்ளக்கூடிய கண்ணகி காப்பியத்தில் வரக்கூடிய சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய பாண்டிய மன்னன் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரோம். சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அது வந்து உலகின் முதல் மக்கள் காப்பியம். அதாவது தலைவன் தலைவி வந்து அரசனோ அரசியோ இல்லாமல் ஒரு வணிக குலத்தில் பிறந்த கோவலனுடைய கதையும் கண்ணகியுடைய கதையும் சொல்லக்கூடிய காப்பியம் முதல் மக்கள் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் அது வந்து ஒரு மன்னனை தண்டனைக்குள்ளாகக்கூடிய காப்பியமும் அதற்கு முன்னாடி எதுவும் இருக்குமான்னு தெரியல. மன்னன் அவனே தனக்குத்தானே வந்து சாபமிட்டு கொண்டு தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய அதை வந்து ஒரு கிளைமாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு காப்பியம் வந்து எனக்கு வேறு வேறு கலாச்சாரங்களில் இருந்திருக்குமான்னு தெரியல. சிலப்பதிகாரம் காலத்தால் பின்தங்கி பின்னாடி வரக்கூடிய காவியம். அதனுடைய வேர் இந்த குறளில் இருக்குன்னு எனக்கு தோணுது. இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. இதிலிருந்து தான் இளங்கோ வந்து அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகுங்கிற வரிக்கு போயிருப்பாரோ, அந்த டிராவலை பண்ணியிருப்பாரோங்கிற ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கக்கூடிய குறள். இது நம்முடைய பண்பாட்டுடைய ஆழங்களை காட்டுது. அறம் அப்படிங்கிறது வந்து ஒரு இழி செயல் நடக்கும் பொழுது அதற்கு யார் பொறுப்பு? இது நம்ம இன்னும் இந்த இதை இழுத்துட்டு போனால் மனுநீதி சோழன்ல இருக்கும். இன்னைக்கு கூட நம்முடைய நீதிமன்றங்களுடைய மன்றங்களுடைய முன்னாடி நிற்பவன் மனுநீதி சோழன் இல்லையா?
ஒரு பிழை ஒரு பிழையால் நேர் செய்யப்படணும்னு அதற்கான உயிர் கொடுக்கப்படணும். தன்னை கொள்வதை விட மிக கொடுமையானது தன்னுடைய குழந்தையை தேர்க்கால் இடுவது. அதை செய்த ஒரு மன்னன் தான் வந்து நீதியின் உச்சம்னு சொல்லக்கூடிய பண்பாட்டிலிருந்து நம்ம வரோம். இந்த மானமும் நீதியும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத இந்த இடத்திலிருந்து இளங்கோவும் வள்ளுவரும் பேசுகிறாங்கன்னு தோணுது. இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுதேத்தும் உலகு. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.